G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். சிம்ம ராசிக்கு என்னங்க அமோகமான ஒரு நேரம். பதினொன்னுல குரு இருக்கு. ஸோ அமோகமான காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாம ஏழுல உள்ள சனி ராகுவை குரு பார்வையிடுறது ஒரு சிறப்பு. குறிப்பா வந்து உத்தியோகஸ்தர்கள் ரொம்ப அற்புதமான ஒரு நிலையை அனுபவிப்பாங்க. ஏன்னா வந்து போன வருஷம் எல்லாமே எப்படி இருந்ததுன்னா கழுத்துக்கு மேல கத்தி தொங்கிட்டு இருந்த மாதிரியே இருந்தது. அதனால வந்து எதிலும் நாட்டமில்லாத ஒரு சூழலும் உத்தியோகஸ்தர்கள் ரொம்ப போராட்டத்தையும் அனுபவிச்சிருப்பாங்க. அதாவது இந்த போராட்டம்லாம் நீங்கக்கூடிய மாதம் துவங்கிடுச்சு. இது ஜூன் எட்டாம் தேதிக்கு மேல இன்னும் அதிகமான ஒரு சுதந்திரத்தையும் ஒரு அதிகமான ஒரு உற்சாகத்தையும் நீங்க பெறுவீங்கன்னு ஆச்சரியப்படுறதுக்கு என்ன காரணம்னா, சிம்மராசிக்கு சுகாதிபதி செவ்வாய் நீசமா இருக்கிறது தான் காரணம். ஸோ அவர் பாக்கியாதிபதியும் கூட. அதனால அந்த இயல்பான ஒரு சுறுசுறுப்பு வரத்துக்கு வந்து ஜூன் எட்டு வரைக்கும் நேரம் இருக்கு. ஜூன் எட்டுக்கு மேல இயல்பாவே உங்களுக்கு அந்த சுறுசுறுப்பு ஏற்பட்டுரும். சிம்மராசியை சேர்ந்தவங்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட அனுகூலங்கள் கிடைக்கிற ஒரு நேரம் இது. அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் ஏதாவது செய்யணும், இல்லை அரசாங்கத்துல ஒரு காரியம் ஆகணும்னா நீங்க செய்யறதுக்கு சரியான ஒரு மாதம் இதுன்னு தான் சொல்லுவேன். அதனால உத்தியோகஸ்தர்கள் வந்து சிறப்பான ஒரு காலகட்டத்துல இருக்காங்க. சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்க அரசு ஒப்பந்தங்கள்ல பணிபுரியிற தொழில்களோ அல்லது அரசு மூலியமா ஆதாயம் வரக்கூடிய தொழில்களில் ஈடுபட்டிருக்கிறவங்களோ, அதுக்கப்புறம் மின்சாரம், அப்புறம் ஒளி சம்பந்தப்பட்ட தொழில்கள், இதுல ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகுந்த யோகமான ஒரு நேரம் அப்படின்னு தான் இதை சொல்லணும். ஒரு சிலருக்கு ஜவுளி தொழிலையும் நல்ல அருமையான யோகம் அமையக்கூடிய நேரம் இருக்கு. ஜூன் எட்டாம் தேதிக்கு மேல வாகனம் சம்பந்தப்பட்ட யோகம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு. குடும்பத்துல வந்து நிறைய கருத்து வேறுபாடுகள் வந்து ரொம்ப அவஸ்தைகளை அனுபவிச்சிங்க. இப்ப அந்த அவஸ்தைகள்லாம் நீங்கக்கூடிய ஒரு நேரம் தான். கணவன் மனைவி கிட்ட இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி அவங்க வந்து ரொம்ப சிறப்பான ஒரு வாழ்வை வாழறதுக்கான அறிகுறிகள் தோணும். உங்க வாழ்க்கை துணை கிட்ட ஏற்பட்டிருக்கிற மாற்றங்கள் உங்களுக்கு வந்து மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும். அதனால அதிக மனமகிழ்ச்சியோட நீங்க காணப்படுவீங்க. குழந்தைங்களுடைய கல்வி ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் தேவை. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மிகுந்த சிறப்பா மாறும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மைகளை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமைகளை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தி. குறிப்பா காஞ்சிபுரம் அருகில் உள்ள திருப்புலி வனத்துல உள்ள தட்சிணாமூர்த்தியை வணங்குறது உங்களுக்கு விசேஷமா இருக்கும். அதே சமயம் குருவோட ஜீவசமாதிகளுக்கு போயிட்டு வர்றது மிகுந்த சிறப்பு கொடுக்கும்.